வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கணேஷ், Chennai Truck Driver. இப்போ நம்ம ஏற்கனவே எகிப்து செல்லும் கண்டெய்னர்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம சென்னையிலேருந்து கொல்கத்தா ஹைவேல ட்ராவல் பண்ணி ஒரு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் வந்திருக்கோம். முந்நூற்றம்பது கிலோமீட்டரில் மாத்தூருங்கிற ஒரு ஊருக்கு வந்திருக்கோங்க. இந்த மாத்தூர்லேருந்து லெஃப்ட்டில் நம்ம ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ளே போய் தான் கிராமத்துக்குள்ளே லோடு ஏற்ற போகணும். நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்காக ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஏன் பிக்கப் பண்ண வந்திருக்காங்கன்னா, ஃபுல்லாக எலக்ட்ரிக் லைனுங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு இடத்துல லைன் தூக்கி விட்ற மாதிரி இருக்குது. இந்த லைனை தூக்கி விட்டு கூப்பிட்டு போகிறக்கா
லைனை தூக்கி விட்டு நம்மளை கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த கிராமத்துக்குள்ளே ஆந்திராவுக்குள்ளே ரோடு சுமாராக தாங்க இருக்கும். கிராம சாலைகள் எல்லாமே சுமாரான சாலைகளாக தான் இருக்கும். ஒரு வழியாக நம்ம பக்கமாக வந்தாச்சு, லோடிங் பாயிண்ட் பக்கமாக வந்தாச்சு. அங்கேருந்து அத்தனை லைனை தூக்கி விட்டு கூப்பிட்டு வந்தாங்க. குடோனுக்கு பக்கத்தில் கொண்டு வந்து தொங்க விட்டு போயிட்டாங்க. என்ன ஆச்சுன்னா, நம்ம வண்டி பாதி தூரம் கிராஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கரண்ட் கம்பி உரச ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆமாம், அந்த குடோன்லேருந்தே ஒரு பெரியவர் வர்றாரு பாருங்க, அவர் தான் இப்போ நம்மளை காப்பாற்ற வந்துக்கிட்டு இருக்காரு. எகிப்து செல்லும் கண்டெய்னர்னு போடுறதுக்கு பதிலாக கரண்ட் கம்பியும் கண்டெய்னர்னு போட்டிருந்தா ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ சிரமமாகி போச்சு. இங்கே வீடியோ ரொம்ப பெருசாகுங்கிறதுனால நிறையா வீடியோ நிறையா அந்த லைன் தூக்கி விட்றது என்ன கட் பண்ணிவிட்டு உங்களுக்காக ரொம்ப ஷார்ட்டாக போட்டிருக்கேன். குடோன் பக்கமாக வந்தாச்சு. இந்த பெரியவர் தான் நம்மளுக்கு இப்போ லைனை தூக்கி விட்டு வண்டியை ரெக்கவர் பண்ணுறாரு. ஏன்னா உதவியாளர் இல்லாமல் ஒரு ஆளாக வரும்போது இந்த மாதிரி சிக்க தர்ம சங்கடமான நேரத்தில் ரொம்ப சிரமமாக தான் இருக்கும் ஓட்டுற டிரைவர்களுக்கு. இந்த மாதிரி பார்ட்டிக்காரவங்க கூட வந்து கடைசி வரைக்கும் கூப்பிட்டு போனால் தான் கொஞ்சம் நம்மளும் நிம்மதியாக வண்டி ஓட்ட முடியும்.
வண்டியை பாயிண்டில் போட்டாச்சுங்க. இதாங்க லோடிங் பாயிண்ட். நம்ம வண்டியை லோடு ஏற்றுறதுக்கு தகுந்த மாதிரி வண்டியை நிப்பாட்டியாச்சு. வாங்க, அப்படி எகிப்து நாட்டுக்கு ஏற்றுமதியாக போகிற பொருள் என்னென்னு போய் பார்ப்போம். ஆமாம், இங்கே ஆந்திராவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகி எகிப்துக்கு போகுதுங்க. என்ன பொருள்னு பார்ப்போமா? பாருங்கள், என்னென்னு தெரியுதா உங்களுக்கு? இதுதாங்க புகையிலை. நம்ம புகையிலை தாங்க, Tobacco அப்படின்னு சொல்லக்கூடிய புகையிலை தான் இப்போ நம்ம வண்டியில் லோடு பண்ண போகிறோம். ஆமாம், பெருவாரியாக ஆந்திராவிலேருந்து மிளகாய், காட்டன் நூல், புகையிலை எல்லாம் அதிக அளவில் எக்ஸ்போர்ட் ஆகும். அதில் வந்து இந்த புகையிலையுடைய எக்ஸ்போர்ட்டு மதிப்பு வந்து ரொம்ப அதிகங்க. ஏன்னா பெரும்பாலும் நாங்கள் அதிகமான லோடு புகையிலை இந்த சீசன் டைமில் அதிகமாக ஓட்டுவோம். ஆமாம், இப்போ விவசாயம் அறுவடை எல்லாம் முடிஞ்சு இதுனா பாடம் பண்ணி இருக்கும். இந்த பாடம் பண்ணுறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த பக்குவப்படுறதுக்காண்டி மொத்தமாக கட்டி வச்சுருவாங்க. அந்த மாதிரி கட்டி வச்சு அந்த பார்சலை பிரித்து இந்த தாய்க்குளங்கள் தான் அதை வந்து தரம் பிரித்து எடுக்குங்க. ஆமாம், தாய்க்குளங்களை வச்சு தான் தரம் பிரித்து அதில் அவங்களுக்கு தெரியும்ல எது முதல் ரகம் அடுத்த ரகம்னு, அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம வண்டி இந்த ரேம்ப்பு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரேம்பை கரெக்ட் பண்ணி தான் லோடு ஏற்ற முடியும். இது வந்து ஒரு சின்ன குடோன் தாங்க, இது பெரிய அளவில் உள்ள குடோன் கிடையாது. ஆனால் ஆந்திராக்குள்ளே பல பெரிய நிறுவனங்களே இது போன்ற எக்ஸ்போர்ட் குடோன் வச்சுருக்கோம் இந்த புகையிலை ஏற்றுமதி பண்ணுறதுக்கு. அங்கேனா வந்து லோடு பண்ணுறது எல்லாமே மிஷினரி தான். ரேம்பில் விட்ருவோம். அதாவது பில்டிங்குடைய கட்டுமானமே வண்டி வண்டி லோடு பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி வச்சுருப்பாங்க. வண்டி ரிவர்ஸ் அடித்து விட்டோம்னா நேரடியாக ஃபோர்க் லிஃப்ட்டு இது போன்ற இயந்திரங்களை வச்சு லோடு பண்ணிடுவாங்க. அது ரொம்ப குயிக்காகவே நடந்துடும். இது வந்து கொஞ்சம் சின்ன பாயிண்ட்னால இங்கே ரேம்ப்பு போட்டு இந்த இப்போ இந்த மூடையை நவட்டிக்கிட்டு இருக்கோம்ல, இதாங்க பாடம் பண்ணப்பட்ட புகையிலை. இந்த மாதிரி கட்டி வச்சுருவாங்க. இது நாள் ஆக ஆக உள்ள அதோடைய தன்மை மாதிரி அந்த புகையிலை குவாலிட்டி வந்துடும். அதில் அப்புறம் அந்த தாய்க்குளங்களை வச்சு அதை ரகம் பிரித்து முதல் ரகம், இரண்டாம் ரகம், அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஃபாரினில் என்ன மாதிரி மெட்டீரியல் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இங்கே லோக்கல் மார்க்கெட் இருக்குல்ல, ஏன்னா இங்கே புகையிலை இல்லாமல் இருக்குது? உலக நாடே புகையிலை வச்சு தான் இயங்கிக்கிட்டு இருக்குது. சிகரெட்டு புகையிலை இன்னும் போக்குவரத்து அதிகமாக மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஐட்டமில், அது போக மெடிசன் எல்லாத்துக்கும் இது பண்ணுறாங்க. இந்த பாக்ஸாக இருக்குல்லங்க, இந்த பாக்ஸு தாங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு கட்டப்பட்ட பார்சல். அதான் ஒரு பார்சல்னு சொல்லலாம். இந்த மாதிரி பார்சல் பக்குவத்தில் இதுக்குள்ளேயுமே பாடம் பண்ணப்பட்ட மெத்தடில் தான் வைப்பாங்க. இந்த ஏற்றுறாங்க பாருங்கள், ஆள் ரொம்ப சிரமப்பட்டு தான் ஏற்றுறாங்க. இது ஃபோர்க் லிஃப்டாக இருந்தால் அவ்வளோ கஷ்டம் இருக்காது. அதுதான் அந்த முதலாளிகள் முதலாளிகளுக்கு தகுந்த மாதிரி தானே இருக்கும். அது சின்ன முதலாளியாக இருந்தா அப்படின்னா இந்த மாதிரி லேபரை வச்சு தான் ஏற்றுவாங்க. வாங்க வந்தாச்சு லோடு பண்ணிவிட்டு. நம்ம லோடு பண்ணால் உள்ளே நுழைஞ்ச டைமும் இப்போ ரிட்டன் ஆகிற டைமுமே ஸ்கூல் டைம் தான். ஃபுல்லாக டிராஃபிக் நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற வண்டியோட பின்னாடி அதிகமாக இருக்குது. இந்த இடத்த முக்கியமாக சொல்லியே ஆகணுங்க. ஏன்னா இது ஹைவே பக்கத்தில் உள்ள பாலம், ஹைவே பாலம் அது. இந்த இடம் திரும்புறது இப்போ நம்ம வண்டி லாங் வெஹிக்கிள் ஃபார்ட்டி ஃபீட்டு கண்டெய்னருங்கிறதுனால இதுனா சிங்கிள் அட்டம்ப்ட்லேயே திரும்பிடணும். ஏன்னா நம்ம பின்னாடி அவ்வளோ வண்டி வரும். ரொம்ப கவனமாக இந்த வண்டி திரும்பலை, நம்மளுக்கு லெஃப்ட் சைடு வர்ற ஆக்சில், அதாவது டயர் வந்து கட் ஆகலை அப்படின்னா திரும்பி ரிவர்ஸ் போய் ஃபுல்லாக ஏறி வரணும். அந்த மாதிரி நம்ம எல்லா நேரமும் ரிவர்ஸ் வர முடியாது. ஏன்னா இப்போ பின்னாடி அவ்வளோ வண்டி இருக்கும், எல்லோரும் ரிவர்ஸ் எடுக்க முடியாது. அதனால் சிங்கிள் அட்டம்ப்ட்லேயே திரும்பிடணும் இந்த மாதிரி இடங்கள்ல. வாங்க நண்பர்களே, இன்னும் போக போக இந்த கண்டெய்னர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நான் நிறையா சொல்லுவேன். உங்களுக்கும் சுவாரஸ்யமாக இருக்கும்னு நம்புகிறேன். இப்போ நம்ம நேராக குண்டூரை நோக்கி கிளம்பிட்டோம்.
இங்கேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் குண்டூர் போய் கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் முடிச்சுட்டு தாங்க நம்ம சென்னை கிளம்பணும். சரிங்க நண்பர்களே, வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. எல்லோரும் மறக்காமல் சஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.